அந்த ஒரு வீடியோ மெசேஜ் அவள் மனசுல ஒரு சந்தோஷமே இல்லாத சாந்தத்தை தந்துச்சு. ரவி வேற எதுவும் எதிர்பார்க்கல. அவளோ கடந்ததை நினைத்து நாளைய பயணத்துக்கு தயார். அவள் இப்போது ஒரு ஆசிரியர். ஒரு சிறு கிராமத்தில சிறுமிகளுக்கு அறிவு சொல்லும் வேலை. அவள் வார்த்தைகள் குழந்தைகளுக்கு புத்தகம் போல இருக்குது. உங்கள் கனவுகளுக்கு இடையூறு வந்தாலும் பயப்படாதீங்க. பார்வைகள் தப்பா இருந்தாலும் உங்கள் பாதை நேரமா இருந்தால் அது போதும். அவள் போதிக்கும் ஒவ்வொரு பாடத்திலும் ரவியின் தாக்கம் இருந்தது. அவன் கற்றுத்தந்த பாதுகாப்பும் பாசமும். ஒரு நாள் மாலை அவளது பள்ளியில் ஒரு சிறுவன் கேட்கிறான், ஆசிரியை, உங்க கணவர் யாரு? அவள் சிரிச்சா. என் வாழ்க்கையில் அன்பை சுமந்தவர் இருக்காங்க. ஆனாலும் அவருக்கு ஒரு பேர் தேவையில்லை. அந்த குழந்தைக்கு புரியல. ஆனால் அவளது கண்களில் ஒரு தீவிரமான வெண்ணிற ஒளி. அவர் என் பாச பக்கம், என் நிழல், என் விழிக்குள் உறைந்தவன். அந்த இரவு அவளது செல்போனில் ஒரு கால் வருது. ஹலோ சுதா. அது ரவியின் குரல். நீங்க எப்படி இருக்கீங்க? வாழ்ந்துகிட்டே இருக்கேன். ஆனா வாழ்த்தியவரோ நீதான். அவள் பேசும் குரலில் நடுக்கம் இருந்தாலும் அதை மறைக்கின்ற மென்மை இருந்தது. நீங்க என் வாழ்க்கையில வந்ததால நான் என்ன தெரியாம வாழ்ந்தவளா இருந்து இப்போ தெரியாம பேசுறவளாயிட்டேன். ரவிச்சந்திரன் சிரிக்கிறார். நீ என் வாழ்க்கையை ஒரு புத்தகமா மாறச்சு ஒரு பக்கம் மட்டும்தான் படிக்கிறேன். அந்த பக்கம்தான் நீ. அவள் மௌனமாயிருக்கிறாள். அந்த இரவில் அவள் டைரியில் எழுதினாள். அன்பு ஒரு பந்தம் இல்லை, அது ஒரு உணர்ச்சி. அது வாழ்க்கை முழுக்க உறவாயிருந்தாலும் ஒரு நிமிஷம் துடிக்கிற பசுமை போதும். நாளை பள்ளிக்கூடம். ஆனா இன்றைக்கு என் மனசுல ஒரு சின்ன காதல் எழுச்சி.